அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்-பாத்திஹா அத்தியாயத்தின் சிறப்பை பற்றி நாம் சென்ற வீடியோவில் பார்த்தோம். மேலும் அல்-பாத்திஹா அத்தியாயம் தொடர்பான சில விளக்கங்களை நாம் இங்கு காண்போம். அதாவது, தொழுகையை எனக்கும் என் அடியாருக்கும் இடையே இரு பாதிகளாக நான் பங்கிட்டு விட்டேன் என அல்லாஹ் கூறினான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கு தொழுகை சலாத் என்பது தொழுகையில் குர்ஆன் ஓதுவதையே குறிக்கிறது. உமது தொழுகையில் அதிகமாக சப்தமிட்டு ஓதாதீர், மிக மெதுவாகவும் ஓதாதீர். இவ்விரண்டிற்கும் இடையே ஒரு மத்தியமான வழியை கடைபிடிப்பீராக என அல்லாஹ் கூறுகின்றான். பதினேழு is to நூற்றி பத்து இவ்வசனத்தில் ஓதுதல் என்பதை குறிக்க சலாத் தொழுகை என்னும் சொல்லே ஆளப்பட்டுள்ளது. இதை போன்றே ஃபஜருடைய தொழுகையையும் நிலைநிறுத்துவீராக. பதினேழு is to எழுபத்தி எட்டு என்னும் வசனத்தில் தொழுகை என்பதை சுட்ட ஓதுதல் குர்ஆன் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதன் மூலம் குர்ஆன் ஓதுவதற்கு தொழுகையில் அளிக்கப்பட்டுள்ள முக்கியத்துவமும் அது தொழுகையின் பிரதான விதிகளில் ஒன்று என்பதும் புலனாகிறது. அடுத்து, தொழுகையில் குர்ஆன் வசனங்கள் ஓதுவது அவசியம் என்றான பின் அவ்வாறு ஓதப்படுவது அல்-பாத்திஹா அத்தியாயமாகத்தான் இருக்க வேண்டுமா அல்லது வேறு அத்தியாயமாகவும் இருக்கலாமா என்பது தொடர்பான அறிஞர்களுக்கிடையே இரு கருத்துக்கள் நிலவுகின்றன. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லா அவர்களும் ஒத்த கருத்துள்ள அவர்களுடைய தோழர்களும் தொழுகையில் அல்-பாத்திஹா அத்தியாயத்தை தான் ஓத வேண்டும் என்ற கட்டாயமில்லை என்றும் குர்ஆனில் எதை ஓதினாலும் செல்லும் என்றும் கூறுகிறார்கள். குர்ஆனில் உங்களுக்கு எது சுலபமானதோ அதை ஓதிக்கொள்ளுங்கள் என்றும் எழுபத்தி மூணு is to இருபது என்னும் வசனத்தொடரின் பொதுமை கருத்தை இவர்கள் தங்களுக்கு ஆதாரமாக காட்டுகிறார்கள். மேலும் முறை தவறி தொழுத ஒருவர் தொடர்பான ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னர் குர்ஆனில் உமக்கு எது சுலபமாக தெரியுமோ அதை ஓதிக்கொள்வீராக என அவரிடம் கூறினார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு சுலபமானதை ஓதிக்கொள்ளுமாறு அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டார்களே தவிர குறிப்பாக அல்-பாத்திஹா அத்தியாயத்தை ஓத வேண்டும் என்று கூறவில்லை. மற்ற இமாம்களான மாலிக், ஷாஃபி, அஹமத் ரஹ்மத்துல்லா அவர்கள் தொழுகையில் அல்-பாத்திஹா அத்தியாயத்தையே குறிப்பாக ஓத வேண்டும் என்றும் அதை ஓதாமல் தொழுகை நிறைவேறாது என்றும் கூறினார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்-பாத்திஹா அத்தியாயம் ஓதப்படாத தொழுகை குறைபாடு உள்ளது, முழுமை பெறாதது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளதை இங்கு சுட்டிக்காட்டுகிறார்கள்.
அத்துடன் அல்-பாத்திஹா அத்தியாயத்தை ஓதத் தவறியவருக்கு தொழுகையே கிடையாது என்ற ஹதீஸையும், உம்முல் குர்ஆன் அல்-பாத்திஹா ஓதப்படாத தொழுகை செல்லாது என்ற ஹதீஸையும் இவர்கள் ஆதாரமாகக் காட்டுகிறார்கள். இது தொடர்பாக இன்னும் பல ஹதீஸ்களும் உள்ளன. அடுத்து, இமாமை பின்பற்றி தொழுகின்றவர் அல்-பாத்திஹா அத்தியாயம் ஓதுவது கட்டாயமா என்பது தொடர்பாக அறிஞர்களிடையே மூன்று விதமான கருத்துகள் நிலவுகின்றன. ஒன்று. இமாமைப் போன்றே இமாமை பின்தொடர்ந்து தொழுகின்றவரும் அல்-பாத்திஹா அத்தியாயம் ஓதுவது கட்டாயமாகும். முன்வந்த ஹதீஸ்கள் இமாம், பின்தொடர்பவர் இருவருக்கும் பொதுவானவை என்பதே காரணமாகும். இரண்டு. எல்லா தொழுகைகளிலும் சப்தமிட்டு ஓதப்படும் தொழுகை, சப்தமின்றி ஓதப்படும் தொழுகை எதுவாயினும் இமாமை பின்தொடர்ந்து தொழுகின்றவர் அல்-பாத்திஹா அத்தியாயம் ஓத வேண்டியதில்லை. யார் இமாமை பின்தொடர்ந்து தொழுகின்றாரோ அவருக்கு இமாமின் ஓதலே அவரது ஓதலாகும் என்ற ஹதீஸ் இரு கருத்தாளர்களுக்கும் ஆதாரமாகும். மூன்று. சப்தமின்றி மெதுவாக ஓதப்படும் தொழுகைகளில் இமாமை பின்தொடர்ந்து தொழுகின்றவரும் ஓத வேண்டும். சப்தமிட்டு ஓதப்படும் தொழுகைகளில் ஓத வேண்டியதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இமாம் ஏற்படுத்தப்பட்டதே பின்பற்றப்படுவதற்காகத்தான். ஆகவே இமாம் அல்லாஹு அக்பர் என்று கூறி தக்பீர் சொன்னால் நீங்களும் தக்பீர் சொல்லுங்கள். அவர் சப்தமிட்டு குர்ஆன் வசனங்களை ஓதினால் நீங்கள் மௌனமாக இருந்து கேளுங்கள். குர்ஆனில் உள்ள மற்ற எந்த அத்தியாயத்திற்கும் இல்லாத சில விதிமுறைகள் அல்-பாத்திஹா அத்தியாயத்திற்கு இருப்பதாலே இந்த விளக்கங்கள் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது.